அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லா இலாஹ இல்லல்லாஹு மலிக்குல் ஹக்குல் முபீன் முஹம்மதர் ரசூலுல்லாஹி ஓ சாதிக்குல் வாஹிதுல் அமீன். வந்திருப்போர் அனைவருக்கும் என்னுடைய அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே நான் வந்து பேசிவிட ஒரு சந்தர்ப்பம் பல முறை கிட்டினாலும் சட்ட சிக்கல்களால் வர முடியாத சூழ்நிலைகள் ஏற்பட்டு விட்டது. மனநிறைவோடு மன துணிவோடு என் மார்க்கத்தை பேசுவதுதான் எனக்கு பிடித்தமான ஒன்று. ஏதோ வந்த இடத்தில் இங்குள்ள சர்க்காரை புகழ்வதோ இகழ்வதோ என்னுடைய வேலை அல்ல. இங்கே நான் அழைக்கப்பட்டிருக்கின்ற நோக்கம் அழைக்கப்பட்டிருக்கின்ற நோக்கம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெரும் அரும் பெரும் செயல்கள் குறித்து ஏதோ அடியேன் அறிந்தவைகளை உங்களுக்கு தெரிவிப்பதற்காக. என்னை நோக்கி ஈராயிரம் கண்கள், எனக்கு இருப்பதோ இரண்டு கண்கள். நான் அத்துணை பேரையும் திருப்திப்படுத்த முடியாது. ஒரு பக்கம் சில கட்டுத்திட்டங்கள், எனக்கு போடப்பட்ட சில தடைகள். நான் வருவதற்குள் பல முறை இங்கிருந்து என்னுடைய கமிட்டியின் தலைவர் நம்முடைய இப்ராஹிம் மரைக்கார் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ரெண்டு கால்கள் போட்டிருப்பார். நானும் தலைநகர் வரை சென்று உத்தரவுகளை பெற்றும் பெறாமலும் எப்படியோ ஒரு வகையில் இங்கு வந்தாலும் நான் ரயில் ஏறுறதுக்குள்ள என்னை பிடிச்ச சைத்தான் மெயில்ல ஏறி இங்க வந்துருச்சு. அப்புறம் உடனே சில கண்டிஷன்கள் போட்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் நீங்கள் வாழ வேண்டிய நாட்டின் நிலை, இன்னொரு பக்கம் மார்க்கத்தில் விதிக்கப்பட்டிருக்கின்ற சில கட்டுத்திட்டங்கள், இன்னொரு பக்கம் இப்ராஹிம் மரைக்காருடைய தமிழ் முஸ்லிம் ஜமாத்தார்களுடைய சட்டத்திட்டங்கள் விதிகளின் கட்டுப்பாடுகள், இன்னொரு புறம் மீண்டும் நாம் தமிழ தமிழகத்துக்குள் சென்றால் இங்கு ஏதாவது என் கருத்தை சுதந்திரமாக எடுத்து வைத்துவிட்டு சென்று விட்டால் அங்கு சிறைச்சாலையோ அல்லது அறச்சாலையோ அது தெரியாத ஒன்று. அத்தனை பக்கமும் நாலு புறமும் அம்பாக வைத்துக் கொண்டு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த ஒரு மணி நேரத்திற்குள் நான் எதையாவது பேசிவிட்டு போகலாம் என்ற நோக்கத்தோடு தான். அதனால் புரட்சிகரமான கருத்தை தயவு செய்து எதிர்நோக்கி அமர்ந்திருந்தீர்களே ஆனால் உங்களில் பலரை எனக்கு தெரியும், என்னை உங்களில் பலருக்கு தெரிந்திருக்கும். பல ஆண்டுகளாக பழகிய நண்பர்கள் எல்லாம் இருப்பீர்கள். பயத்தால் செல்வதல்ல, நாளை உங்களுக்கு சில தொல்லைகள் வந்துவிடக்கூடாது என்கின்ற நல்லெண்ணத்தில் தான் செல்கிறேனே தவிர கோழையாக செல்வது என்னுடைய மார்க்கத்துக்கு விரோதமான செயல். நான் பெரும் படித்த உலமா என்று என்னை பீற்றிக் கொள்ள வரவில்லை, அது எனக்கு தேவையும் இல்லை. எனக்கு முன்னால் பேசிய நம்முடைய பேராசிரியை கமருன்னிசா அவர்கள் குரல் தான் உங்களுக்கு தேவை, உருவம் தேவையில்லை என்றார்கள். இங்கே என் அருமை உடன்பிறப்புகள் என்னுடைய உருவம் தான் தேவை, குரல் கூட தேவையில்லை என்று வெளியில் கூட காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் என்னுடைய அஸ்ஸலாமு அலைக்கும்.
பிரச்சனைக்குரிய ஒரு மனிதனாக, பிரச்சனைக்குரிய ஒரு மனிதராக்கப்பட்ட என்னுடைய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் பிரச்சனைகளுக்குரிய மனிதனாகவே பிரச்சனைகளுடனேயே பேச வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலை. அதனால்தான் கடந்த இரண்டு தினங்களாக நேற்று ஐந்து மணிக்குத்தான் ரிட்டர்ன் பர்மிஷன் கொடுத்ததாக சொன்னார்கள். இருப்பினும் நான் என் கடமையை ஆற்றிவிட்டு செல்கின்றேன். என் மார்க்கத்திற்காக அது எவ்வளவு பெரிய மாபெரும் நாடாக இருந்தாலும் அந்த நாட்டை இழக்க தயார், என்னுடைய மார்க்கத்தை நான் இழக்க தயாராக இல்லை என்று திரும்ப திரும்ப சொல்லிக் கொள்கிறேன். நான் வாழ்வின் வளங்களை பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. இதை விட பல வளமான நாடுகளை கண்டவன் என்ற முறையிலே சொல்கிறேன். என்னுடைய மார்க்கமும் முகமது நபியும் தான் முக்கியமே தவிர இந்த நாட்டில் உள்ள வளங்கள் அல்ல அல்ல என்று எடுத்துச் சொல்லிக் கொள்கிறேன். இப்ராஹிம் மரைக்கார் அவர்கள் எனக்கு பல முறை பல அவருடைய தொல்லைகளுக்கு நடுவே கேட்டபோது கூட இந்திய சர்க்காரின் அனுமதியை பெறுவதற்குள் பல தொல்லைகளையும் பல வழக்குகளையும் போட்டுவிட்டு அவசர அவசரமாக ஐந்து நாட்களுக்குள் ஒரு உத்தரவை பெறுவதற்கு பெரும் கஷ்டமாகிவிட்டது. அப்படி என்ன இந்த பழனி பாபா பெருமையாக பேசிவிடப் போகிறார்? நான் பேசியதை இதுவரை பேசியதை கேட்டு எத்தனை பேர் திருந்தி இருக்கிறீர்கள்? பெருமானாரை பற்றி இவ்வளவு நேரம் பேசினார்கள். உங்களில் யாருக்காவது எதையாவது திரும்பி வீட்டில் போய் சொல்லுவதற்கூடிய அளவுக்கு இங்கு கிரகித்துக் கொண்டீர்களா என்றால் அப்படியும் இல்லை. ஏதோ மெக்கானிக்கலா அல்லாஹ் நரகத்துல போட்டுருவாங்கிற பயத்துல உட்கார்ந்து இருந்தீங்களே தவிர அந்த முகப்பத்துல யாரு வரல. For my principle, I have to learn, live and love my religion. I have to learn something. Out of my learning, I have to live and I have to love my religion. For living, I have to love my religion. Out of my over affection, I would have neglected certain portions of certain communities and certain countries and certain laws. But I can't walk. I can't satisfy every, every nook and corner. Even a government cannot satisfy all the citizens. How can a single man with single so many thousands of cases, the so many young age, can satisfy so many thousands of laws? It is highly impossible. ஏதோ என்னுடைய பாசிபிலிட்டி சொல்லலாம். அதுக்காக பலதை இழக்கும் போது இந்த தேசத்துக்கு திரும்ப வராதுன்னு சொல்ல போறாங்க, வராம இருந்துட்டு போறோம். எத்தனையோ தியாகம் பண்றோம். இதை தியாகம் பண்றதுல தேசம் ஒண்ணும் கியாமத்துக்கு வர போறது இல்ல. இந்த சட்டத்திட்டங்கள் ஒண்ணும் என் கபருக்கு வர போறது இல்ல. நான் இன்னைக்கோ நாளைக்கோ மௌத்தா போறதுக்கு தயாரா இருக்கிறோம். நம்ம கபருக்கு எது வருதோ அதுதான். என்னை பொறுத்த மட்டும் எந்த தேசத்தையும் எந்த நோக்கத்தோடு I have never come to talk politics here. But I do not know the actual description of politics. பெருமானார் செய்தது கிலாபத்தும் நுபுவத்தும் சேர்ந்ததுதான் ஷரியத் என்று என்னுடைய மார்க்கம் சொல்லுகிறதே, அதை பற்றி பேசினால் குற்றமா? மூன்று நாட்களாக பல கட்டுத்திட்டங்களை விதித்து விட்ட காரணத்தால் ஒருவரை இமாமாக ஏற்றுக்கொண்டு அவரை தலைவராக தமிழ் மண்ணிலே பிறந்த நாம் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். தமிழ் முஸ்லீம் ஜமாத்தார்களாகிய நீங்கள் பல ஆண்டுகள் இதை நடத்தி வருகிறார்கள். அதற்கு இந்த சர்க்கார் ஒத்துழைப்பு தந்து கொண்டிருந்திருக்கிறது. அதற்கு நன்றி கடன் பட்டிருக்கின்றோம். தமிழ் முஸ்லீம் ஜமாத்தார்கள் அழைத்ததால் நாமெல்லாம் இங்கு ஒன்றாக கூடினோம். அந்த தலைவர் என்னை அழைத்தார். காரணம், எங்க அம்மாவும் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. அவங்க திண்ட மண்ணு தமிழ்நாட்டு மண்ணு. மசக்கையில் இருக்கும்போது திண்ட மண்ணு தமிழ்நாட்டு மண்ணு. அதனால நமக்கு அந்த உணர்வு இருக்கும்.
அதனால் நாம் ஓடோடி வருகிறோம். நான் கருப்பையில் இருக்கும்போது எங்க அம்மா தின்ன மண்ணு தமிழ்நாட்டு மண்ணா போச்சு. அதனால எனக்கு தமிழே தெரியாத ஒருத்தன் நான் தமிழ் பேசக்கூடிய அளவுக்கு அந்த தமிழ் மொழியில் அரபு மொழியில் அரபு மொழியில் உள்ளவைகளை மொழிபெயர்த்து உங்களிடம் பேசிவிட்டு செல்கிறேன். இதில் எதை நான் கூறிவிடுவோனோ என்னவோ தெரியவில்லை. உரையாற்றும் போது கூட தலைவர் அவர்கள் எனக்கு சில விதிமுறைகளை விதித்து விட்டு சொன்னார். மார்க்க சம்பந்தமாக மட்டும் பேசுங்கள், மாற்று மதக்காரர்களை தாக்கி பேசாதீர்கள். அது என் தொழிலும் அல்ல, அது எனக்கு வேலையும் அல்ல. என் மார்க்கத்தையே இன்னும் தெரிந்து கொள்ள எனக்கு இன்னும் எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகள் தேவைப்படும் போது மாற்று மதக்காரர்களை தாக்கிக் கொண்டிருப்பது நம்முடைய வேலை அல்ல. But a comparison should be known. என்னிடம் ஒரு கார் இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த கார் நல்ல காரா இல்லையான்னு அடுத்தவன் காரை நான் பார்த்தாதான் என் காரை பத்தி எனக்கு தெரியும். என்னை விட ஒருவேளை அவன்கிட்ட நல்ல கார் இருக்கலாம், அவனை போய் பார்த்தா நம்மளோட ஓட்டக்கார வச்சிருக்கான். திரும்ப ஓடியான்னு இங்க உட்காந்துக்கிறோம். உலகம் பூராவும் பிரிண்ட் ஆன ஒரு மொழிகள்ல பிரிண்ட் ஆனது பைபிள்னு சொல்லும்போது அதுல அடல்ட்ரேஷன் இருக்கா, பொல்யூஷன் இருக்கா? அடல்ட்ரேஷன், பொல்யூஷன், அடிஷன்ஸ், ஒமிஷன்ஸ், மனித கைகள் ஊடாடி இருக்கிறதா? அதையெல்லாம் பார்க்கும் பொழுது கான்ட்ரடிக்ஷன்ஸ், முரண்பாடுகள், விதிவிலக்குகள், மனித சமுதாயத்திற்கு ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத தகப்பனும் மகளும் உறவு கொள்ளுகின்ற முறைகளை எல்லாம் கொண்டதை புனித புத்தகமாக எடுத்துக்கொள்வதா? மாற்றான் மனைவியை கூட நிமிர்ந்து பார்க்காதே என்று சொல்லுகின்ற ஒரு மார்க்கத்தை நான் ஏற்றுக்கொள்வதா? It is a comparison, it is not wounding at all. அது பிறருக்கு வூண்டிங்காக இருக்கலாம். என்ன செய்வது? One man's food is another man's poison. It's a common nature and common law. So naturally the superior people who knows, who have got broad mindedness will accept my views and will not reject my views, I suppose. அப்படி ஒன்றும் Islam தவறான முறைகளையோ வழிகளையோ சொல்லவில்லை. முதல்ல it is a most misunderstood religion because certain part of certain portion Muslims would have done some wrong. முஸ்லிம்களை வைத்து Islam த்தை எடை போட்டு விடுகிறார்கள். உலகமெங்கும் இதுதான் நிலை. அன்றைய முஸ்லிம்கள் ஒழுக்கமாக இருந்தார்கள். வரலாற்றிலே சில வரிகளை பதித்து விட்டு சென்றார்கள். அதனால் இஸ்லாமிய உணர்ச்சி பரவலாக பரவிக்கொண்டே இருந்தது. முஸ்லிம்கள் செய்கின்ற சில தவறுகள், முஸ்லிம்களே சிலர் வட்டி வாங்கலாம், சிலர் கொலை செய்யலாம், கொள்ளை அடிக்கலாம். அதை வைத்து Islam த்தை குறை சொன்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. முஸ்லிம்களிலே குறை இருக்கலாம், சொல்லுங்கள், திருந்திக் கொள்வார்கள். எங்கோ சிலர் செய்த சில வித விதமான கலவரங்களின் விளைவாக எங்கு சென்றாலும் Islam த்துக்கு most misunderstood religion, though it allows us to carry the message of peace. அதற்கு உதாரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டிலே ரஷ்யாவில் உள்ள ஒரு இடத்தில் ஹஸ்ரத் அலி இப்னு அபு தாலிப் இப்னு அப்துல் முத்தலிஃப் அவர்களுடைய கடிதம் ஒன்றை கண்டெடுத்திருக்கிறார்கள் ரஷ்யாவிலே. அந்த கடிதத்தை பற்றிய நிகழ்ச்சியை ரஷ்யன் கான்சுலேட்டிலிருந்து வெளியிட்டிருக்கிறார்கள். இதனுடைய ஒரிஜினல் நகல் இது இப்ராஹிம் மரைக்கார் அவர்களிடம் எப்பொழுதும் இருக்கும். யார் வேண்டுமானால் நகல் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன், ஆயிரத்தி முன்னூற்று அறுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன் அரபு நாட்டை ஆண்ட ஹஸ்ரத் அலி இப்னு அபு தாலிப், ஹஸ்ரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய கணவனார் ஹஸ்ரத் அலி இப்னு Abu Talib ibn Abdul Muttalib அவர்கள் ஆர்தபைல் நகரத்தில் உள்ள கிறிஸ்துவர்களுக்காக எழுதிய கடித நகலை வைத்திருக்கிறோம். It speaks the real truth of Islam. Islam என்றால் என்னவென்று அந்த கடிதமே சொல்லுகிறது. Islam never carries for communal rivals. இன உணர்வை உண்டாக்குவதற்காக ஏற்பட்டதல்ல Islam. சமாதானம் சாந்தியை உண்டு பண்ணுவதற்குத்தான். ஆனா அடுத்தவன் கண்ணில் நம்ம என்னமோ தெரியல, முஸ்லீம்னு ஒரு மாதிரி ஒரு இனக்கலவரத்தோடைய பார்க்க மோஸ்ட் மிஸ் அண்டர்ஸ்டுட் ரிலிஜனா போச்சு. அதை கிளியர் பண்ணத்தான் நான் வந்திருக்கேனே தவிர மூட்டி விட்டுட்டு போகவோ உங்களை தூண்டி விட்டுட்டு போகவோ இங்க உள்ள அருமையான சூழ்நிலைய கெடுத்துட்டு போகவோ அல்ல. உங்க கண்ணுக்கு இது அழகா தெரியல. இந்த பதினாறு கிலோமீட்டர் ஒரு நாட்டுல நீங்க வாழ்ந்துட்டு இருக்கனால நான் உங்களை வந்து நாங்க பல்லாயிரம் கிலோமீட்டர் உள்ள ஒரு நாட்டுல இருந்து வந்து நான் கெடுத்துட்டு போறது எனக்கு ஒன்றும் வேலை இல்லை. அதனால் இப்ராஹிம் அரிக்கான் அவர்கள் தைரியமாக அமரும்படி கேட்டுக்கொள்கிறேன். In the magazine of Al Hukam volume number two, number forty-seven of nineteen oh six, there appeared an article saying the Russians in nineteen oh five found an order of Hazrat Ali in his own handwriting, which was in a Kufi script. This was found in the monastery of Ardabil. Ardabil நகரத்தில் உள்ள ஒரு கிறிஸ்துவ மொனாஸ்ட்ரியில் கண்டெடுக்கப்பட்ட அந்த கடிதத்தின் நகல் கூஃபி ஸ்கிரிப்ட், எழுத்துக்கள்ல பல வகையான எழுத்து இருக்கும் அரபியில. அது கூஃபி, கூஃபா நகர மக்களுடைய எழுத்து ஒரு விதமாக இருக்கும். Style of writing, not the word of meaning. அந்த ஸ்டைல் ஆஃப் ரைட்டிங். அந்த letter was an amnesty deed. This was found in a monastery of Ardabil, chief town of Azerbaijan. This letter was an amnesty deed, ஒரு சமாதான உடன்படிக்கை, to the monastery and the Christians of Ardabil. Translation of this deed appeared in the Russian newspaper, and thence it was translated in the Turkish papers and in the Arabic magazines of Cairo and Beirut. The lots of commentating articles on the spirit of toleration and treatment of conquered by Islam and the treatment of conquered by Islam were written by the Russians and Arab Christians. Apparently from the magazine Hablul Mateen, it was translated by the Al-Hukam. In this deed, Hazrat says that as a caliph and a ruler, he promised, he promises safety and security of life, property, honor, social status and religious